சுயநலம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட வாழ்க்கையில இந்த ஆசை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. ஆனால் அங்கே இருந்த அந்த மோசமான ஒருவன் தன்னுடைய ஆசையினால தான் துணிகரம் கொண்டு அந்த பாவத்தை, அந்த ஒரு தவறை அங்கே செய்கிறான். அதுக்கு பின்னாடி இருந்த சுயநலம் தான் அதுக்கு காரணம். தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்க எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பக்கமாக இருந்த அந்த சிறு குழந்தையோட வலியை பற்றி யோசிக்கலை. அந்த பக்கமாக இருந்த அவங்களோட பெற்றோரோட அந்த வலியை பற்றி யோசிக்கலை. அந்த பெற்றோரோட அந்த பாசத்தை பற்றி யோசிக்கலை. ஆசையினாலே பாவம் பிறக்கிறது. அந்த பாவம் பூரணமாகும் போது மரணமானது நிகழ்கிறது. இங்கே எவ்வளோ வேணால் யார் வேணால் பாவம் செஞ்சுருக்கலாம் அந்த ஆசைகளால், இல்லை சுயநலத்தினால. ஆனால் கடைசி முடிவு மரணம். மரணத்துக்கு அப்புறம் இன்னொரு மரணம் இருக்குது, அது நித்திய ஆக்கினை. அதை யாருமே மறந்து போகக்கூடாது, யாருமே. ஏன்னா ஆசை எல்லாரையும் இழுத்து கொண்டு போகிற இடம் அதுதான். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அன்புன்றதே இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன வரும்? அன்புன்றதே பொய் தான் இல்லை அப்படின்ற மாதிரி கூட தோணும். ஆனால் உண்மையில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? முடிவு பரியந்தமும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் விசுவாசத்தை பற்றி மட்டும் அங்கே சொல்லலை, அன்பை பற்றியும் அங்கே சொல்கிறாரு. அதாவது உங்களுடைய அன்பை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுறாரு. அநேகருடைய அன்பு தணிந்து போகும், அது நடக்கத்தான் செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட மனசில் இந்த அக்கிரமங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு நானும் ஒரு அன்பு இல்லாதவனா மாறலாம் அப்படின்னு சொல்லி சுயநலம் உள்ளவனா மாறினா தான் நம்மளால் இங்கே வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னா நாமளும் இந்த கொடிய மனிதர்களில் ஒருத்தங்களாக மாறிடுவோம். அதனால மிகவும் கவனமாக இருங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்பை மட்டும் விட்டு விடக்கூடாது. அன்பை நம்ம விட்டுவிடவே கூடாது. நம்முடைய உள்ளத்தில் அந்த அன்பை அதிகமாக நம்ம இன்னும் அதிகமாக மற்றவங்களை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையை நம்ம வச்சிருக்கணும். அப்போ தான் இந்த ஆசைகள் உள்ள நுழையாது. அப்போ தான் நம்மளால் ஆண்டவர் சொன்ன மாதிரி முடிவு பரியந்தமும் நிலை நிற்க முடியும். இல்லைனா இந்த கள்ளர்கள், இந்த மோசமான மனிதர்களுக்குள்ள ஒருத்தங்களா நம்ம மாறிடுவோம்.